இது என்னுடைய பேராசிரியருக்கு என்னுடைய நூல்.
அன்பாலும் தமிழாலும் நிறைந்திருக்கும் இந்த அவையை மனம் நிறைந்து வணங்கிக் கொள்கிறேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் தாய் பறவை பத்மஸ்ரீ சிற்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கும், தொல்லியல் முன்னோடி மதிப்புக்குரிய சுப்பராயலு ஐயா அவர்களுக்கும், நூல் வெளியிட்டு சிறப்புரையாற்றவிருக்கிற சங்கமறிந்த நவீன கவிஞன், தமிழறிந்த நவீன பாடலாசிரியர் அன்பு தோழர் யுகபாரதி அவர்களுக்கும், பேராசிரியர் ஆமா சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிற கமலாலயன் தோழர் அவர்களுக்கும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். நூலாசிரியர் சுப்பராயலு ஐயா அவர்கள் வந்துட்டு ஒரு ஆய்வு கட்டுரைகளை தொகுத்து 37 ஆண்டுகள் கழித்து அதை புத்தகமாக வெளியிட வேண்டும் என்று விரும்பி வெளியிட்டிருக்கிற அம்மையார் அவர்களை இந்த கணத்தில் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். வாழ்த்துறையும் போட்டிருக்காங்க. இரண்டு பேரையும் மிக முக்கியமாக நான் வாழ்த்தி வணங்க வேண்டும். இருவரும் அம்மையார் அவர்களும் கமலாலயன் அவர்களும். ஏன்னா ஒரு பேராசிரியரை இந்த கணத்தில், அவர் இல்லாத இந்த கணத்தில் நூலாசிரியராக்கி இருக்கிறார்கள். ஒரு பேராசிரியர் வந்துட்டு நிறைய மாணவர்களை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சிற்பி ஐயா சொன்னாங்க. அவர்கள் இருக்கும் வரைக்கும் அந்த பேராசிரியர் அவர்களுடைய நினைவுகள் இருக்கும். அப்புறம் குடும்பத்தார் இருக்கும் வரைக்கும் அந்த நினைவுகள் இருக்கத்தான் செய்யும். அவருடைய அளப்பரிய பணிகள் நாம் நினைவில் என்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அவர் நூலாசிரியர் ஆகிவிட்டார் அல்லவா? இந்த புத்தகத்தை நான் என் வீட்டில் வைத்திருப்பேன். என் வீட்டில் ஒரு நூலகம் இருக்கு. ஒரு 4000-லிருந்து 5000 புத்தகங்கள் வைத்திருக்கிறது. அந்த 5000 புத்தகங்களின் பெயர்களும் புத்தகங்களையும் நான் வாசிச்சிருக்கிறேன். எனக்கு தெரியும். குறைந்தபட்சம் அந்த புத்தகங்களுடைய பெயர்கள், அந்த புத்தகத்துடைய ஆசிரியர் பெயராவது என்னுடைய மகளுக்கு தெரியும். இன்றைக்கு இந்த புத்தகத்தை நான் கொண்டு போய் வைக்கும் போது எந்த புத்தகத்தை வீட்டுக்கு கொண்டு போனாலும் முதல்ல அவர் எடுத்து படிச்சிருவாங்க. திறந்து பார்த்துட்டு இது என்ன புத்தகம், யாரு, இதை நான் வாசிக்கலாமான்னு கேட்டுட்டு அதை வாசிப்பாங்க. அப்போ என்னுடைய மகளுக்கு இந்த பெயர் இன்று பரிச்சயமாக போகிறது. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில நல்ல கருத்துக்கள் அவருக்கு செல்ல போகிறது. நண்பர்களை, நான் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாலே உங்களிடமெல்லாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற ஒரு மகத்தான தமிழறிஞர், ஒரு சிறந்த நூலாசிரியராக இன்றைக்கு இந்த புத்தகத்தை நமக்கு தந்திருக்கிறாங்க. அவருடைய ஆய்வு கட்டுரைகளை தந்திருக்கிறாங்க. அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். நம்ம நிச்சயமா இதை வாசிக்கிறதுக்கான காலம் நமக்கு வாய்க்கும். நமக்கு பின்னால நமது ஐயா சிற்பி ஐயா குறைபட்டு கொண்டார். நிறைய பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியறதில்லை அப்படின்னு. வாய்ப்புகளை நாம தர்றதில்லையே. நீங்க எந்த மொழி வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம். வாசிப்பு அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கணும் இல்லையா? இருந்தா தானே நம்ம குழந்தைகளுக்கு அது கடத்தப்படும். நம்ம வீட்டில் என்ன செய்யறோமோ அதை பார்த்து தானே நம்ம குழந்தைகள் செய்வாங்க. நாம கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணிட்டு, மொபைல் யூஸ் பண்ணிட்டு, டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிற பெற்றோர்களாகவே இருந்தோம்னா நம்ம குழந்தைகள் கிட்ட நம்ம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
நாம் ஒரு புத்தகத்தையாவது ஒரு மாதத்துக்கு ஒன்றாவது வாரத்துக்கு ஒன்றாவது புரட்டி பார்க்கிறவர்களாக வாசிக்கிறவர்களாக இருந்தா நிச்சயமா அந்த குழந்தைகளுக்கும் புத்தக ஆர்வம் வரும். அப்படிதான் என் குழந்தைக்கு புத்தக ஆர்வம் வந்தது. நான் புத்தகங்களைத்தான் அவளுக்கு அதிகமாக பரிசீலிப்பேன். புத்தகத்தை ஓய்வு நேரத்தில் புத்தகத்தை படிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நிச்சயமாக இந்த புத்தகம் குழந்தைகளும் படித்துக் கொள்ள வேண்டிய, படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புத்தகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த புத்தகம் கிடைத்த உடனே அந்தாதி அப்படிங்கிறது என்னுடைய பள்ளி நாட்களுக்கு கொண்டு சென்றது. அதற்கு பின்னால நான் அந்தாதியை பெருசா படிக்கல. நான் தமிழ் மாணவன் அல்ல, பொறியாளன். அதனால நான் அந்தாதியை வாசிக்கல. இந்த அந்தாதிங்கிறது என்னுடைய பள்ளி காலத்துல ஒரு சுவாரஸ்யமான படிப்பு முறையை கொடுத்தது. எல்லாருமே அந்தாதி விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்தாதி செய்யுள்களை வந்துட்டு வாசிச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த விடுகதை தன்மையும் புதிர்த்தன்மையையும் ரொம்ப ரசிச்சு வாசிச்சிருக்கேன். அதற்கு பிறகு நீண்ட காலத்துக்கு பிறகு என்னை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய அந்தாதியை படிக்க வைத்த பெருமை இந்த நூலாசிரியர் சுப்பராயலு அவர்களுக்கு சேர்ந்தது. இந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட 7 இயல்களாக எழுதியிருக்கிறாங்க. நம்ம நூலறிமுகம் தவறுனாலும் வாழ்த்துறையிலேயே இந்த நூலறிமுகத்தை கொஞ்சமா நான் சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆசிரியர் அப்படிங்கிறது வணங்கத்தக்க ஒரு சொல். நாம மாணவர்களாக இருக்கிறோம். யாரெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் நம்முடைய ஆசிரியர்களாக இருந்திருக்கிறார்களோ, நல்ல ஆசிரியர்களாக இருந்திருக்கிறார்களோ, அவர்களை நம் கடைசி காலம் வரைக்கும் நம்ம நினைவில் இருப்பாங்க. ஏன்னா அப்பா அம்மாவுக்கு பிறகு நமக்கு இந்த வாழ்க்கை கல்வியை கற்றுக் கொடுத்தவர்கள் அவர்கள். அவர்களின் வழியாகத்தான் நாம் எல்லாம் உருவாகி வந்திருக்கிறோம். அப்படி ஒரு ஆசிரியர் ஒரு ஆய்வேட்டை சமர்ப்பித்திருக்கிறார். அதை புத்தகமாக மாற்றி இன்று வெளியிட்டிருக்கிறோம். இந்த ஆய்வு நூல்ல 7 இயல்களாக இந்த நூலை பிரித்திருக்கிறார். எல்லா ஆய்வுகளையும் நான் எப்படி பிரிச்சு பார்ப்பேன் அப்படின்னா, கூகுள் காலத்துக்கு முன்னால, கூகுள் காலத்துக்கு பின்னால அப்படின்னு பார்த்து பழகிட்டேன். ஏன்னா நிறைய ஆய்வு மாணவர்கள் நண்பர்களாக இருக்கிறாங்க. என்னுடைய கவிதைகளையும் ஆய்வு பண்ற மாணவர்களை நான் சந்திச்சிருக்கிறேன். நவீன மாணவர்களை பற்றி பேசுறேன். அவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, தகவல்கள் அவர்களை தேடி வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதற்கு பழக்கப்பட்டுட்டோம். நம்ம உள்ளங்கையில எல்லா தகவல்களும் கிடைச்சிருச்சு. அதனாலதான் சொல்றேன், கூகுளுக்கு முன்னால் ஆய்வு பண்ணினவங்க, கூகுள் வந்ததுக்கு அப்புறம் ஆய்வு பண்ணினவங்க அப்படின்னு. கூகுள் வந்ததுக்கு அப்புறம் ஆய்வுங்கிறது ரொம்ப எளிமையாயிருச்சு. அது குறையில்லை, அதுலயும் நம்ம நிறைய உழைப்பை செலவிட்டு இன்னும் கூட நம்ம பக்குவப்படுத்தி கொள்ளலாம். ஆய்வு முறை வந்துட்டு ரொம்ப எளிமையாயிருச்சு. நீங்கள் உள்ளங்கையில தட்டுனா என்னென்ன புத்தகங்கள் உங்களுக்கு எங்கெங்க கிடைக்கும், அதை என்னென்ன மாதிரியான கருத்துக்கள் உங்களுக்கு தேவை, எதை நோக்கி நீங்க செல்கிறீர்கள் அப்படிங்கிற பாதை ரொம்ப சுலபமான பாதை. ஆனா நண்பர்களே, இந்த ஆய்வு கட்டுரை அவர் எழுதின காலம் அப்படிங்கிறது 37 ஆண்டுகளுக்கு முன்னால. இந்த புத்தகத்துல அந்த பாதையுடைய முழு வரைபடமும் இருக்குது. இந்த முன்னுரையிலேயே இருக்கு, புத்தகத்துக்குள்ள இருக்கு. எத்தனை ஆயிரம் புத்தகங்களை இவர் படித்து அதிலிருந்து இந்த கருத்துக்களை எடுத்திருக்கிறார், இந்த கட்டுரைகளை வடித்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான தகவலா இருக்கு. இந்த ஒரு புத்தகத்துக்காக எவ்வளவு தூரம் பயணப்பட்டிருக்கார், ஒரு கட்டுரைக்காக ஒரு செய்திக்காக எவ்வளவு தூரம் பயணப்பட்டிருக்கார். அம்மா சொன்னாங்களே, எத்தனை பேரிடம் சென்று கடைசியாக ஒருவரிடம் வந்து அந்த கட்டுரைக்கான எல்லா தரவுகளையும் அவர் தேடி இருக்கிறார். இதுதான் கூகுளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய காலகட்டம். நூலகங்களுக்கு செல்ல வேண்டும், கற்றறிந்த பெருமக்களிடம் செல்ல வேண்டும், ஆசிரியர்களிடம் செல்ல வேண்டும், பள்ளிக்கு செல்ல வேண்டும். இத்தனை வகையில போய் தான் ஒரே ஒரு ஆய்வு கட்டுரையாவது எழுத முடியும். அப்படியான ஆய்வு கட்டுரைகளை நாம் நிச்சயமா வாங்கி வாசிக்கணுமா இல்லையா? நாம் எதை நம்புவதை விடவும் புத்தகங்களை நம்பலாம். இப்ப இணையத்துல கிடக்கிற பல லட்சக்கணக்கான தகவல்கள்ல ஆயிரக்கணக்கான தகவல்கள் மட்டும்தான் உண்மையாக இருக்கும். மிச்சம் எல்லாமே அந்த உண்மையை சுற்றி வரையப்பட்ட பிம்பங்கள் தான், அந்த உண்மையை விதந்தோதி எழுதப்பட்ட பிம்பங்கள் தான். அதை அப்படியே நம்பிட முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கடினமான கேள்வி. எதை நம்புறது, எதை நம்பாம விடுறது அப்படிங்கிறது தெரியல. ஆய்வு கட்டுரைகள் தான் வாசிக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய ஒரு தரவுகளே பார்த்தீங்கன்னா பொய்யான தரவுகளா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அவர்களும் இந்த மாதிரி கூகுள்ல தேடி எடுத்த தரவுகளை தான் போடுறாங்க. சில நாட்களுக்கு முன்னால கூட ஒரு மாணவர் என்னுடைய கவிதைகள் ஆய்வு பண்ணணும் அப்படின்னு புத்தகங்களை வாங்கினாங்க. வாங்கி வாசிச்சுட்டு நான் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி வாங்க அப்படின்னா, ஒரு நூலாசிரியரை ஆய்வாளர் சந்திக்கிறதுங்கிறது ஒரு நல்ல முறை தானே. வந்து சந்திச்சு அவங்க கேட்ட கேள்வி, இதுல நான் எந்தெந்த கவிதையெல்லாம் எடுத்து ஆய்வு பண்ணலாம், என்னென்ன தலைப்புல எல்லாம் ஆய்வு பண்ணலாம். சரி, நான் உங்களுக்கு வழி நடத்துனர் இல்லை, நான் ஒரு எழுத்தாளர், நான் கவிதை எழுதிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆய்வு பண்ணுங்க, நான் வேணா சில யோசனைகள் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நண்பர்கள் சொல்ற எல்லாருமே அப்படிதான் இருக்கு. தமிழ் மாணவர்கள் நிறைய ஆய்வு பண்றாங்க, ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய முன்னெடுப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, தரவுகள்லாம் ரொம்ப எளிமையா கைக்கு கிடைச்சிடணும், சீக்கிரமா அந்த ஆய்வு முடிச்சு ஒரு 300 பக்கம் 400 பக்கத்துக்குள்ள முடிச்சு அதை கொண்டு போய் கொடுத்து பட்டத்தை வாங்கிடணும், சான்றிதழை வாங்கிடணும் அப்படிங்கிறதுல இருக்கு. ஆனா இங்க பேசினவங்கள பேச்சையெல்லாம் கேட்கும்போது ஆய்வுங்கிறது அவ்வளவு சாதாரணம் இல்லை. எப்படி புனைவிலக்கியத்துக்கு, எப்படி கவிதைக்கு, கதைக்கு அவ்வளவு மரியாதைகள் இருக்கின்றன, அதையெல்லாம் விடவும் தேவையும் முக்கியத்துவமும் வாய்ந்தது ஆய்வு கட்டுரைகள். அதன் வழியாகத்தான் நம்ம அறிவு வந்துட்டு விலாசமாகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அந்தாதி இலக்கியத்துல முன்னுரை முதல் இயலா இருக்கு. ஆசிரியரோட வரலாறு, படைப்புகள், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பற்றிய வரலாறும் படைப்புகளும் அதுவே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல்களை நமக்கு கொடுக்குது. அதன் வழியாக நாம் நிறைய புத்தகங்களை தேட செய்யுது. எனக்கு அப்படி தூண்டுதலாக இருந்தது. நிறைய புத்தகங்களை அந்தாதி இலக்கியங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், வாசிச்சதில்லை. இதில் இருக்கக்கூடிய சில புத்தகங்களை பற்றிய செய்திகளை படிச்சதையும் அதை நான் தனியாக ஒரு ஏட்டில் குறிச்சு வச்சுக்கிட்டேன், இதை நம்ம அவசியம் வாசிக்கணும் அப்படின்னு. அந்த தூண்டுகோலை தரக்கூடிய மிக முக்கியமான புத்தகமாக இந்த புத்தகம் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அந்தாதி இலக்கியத்தோடைய தோற்றமும் வளர்ச்சியும் அந்த ஒரு இயல் படிச்சிட்டோம்னா போதும், மொத்த தோற்றத்தை அந்த மொத்த வரலாற்றையும் ரொம்ப சுருக்கமான மொழியில ரொம்ப இயல்பான நல்ல மொழியில இருக்கு. 37 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது, இன்றைக்கும் அது புழங்கு மொழியில் இருக்குமா, நமக்கு புரியுமா அப்படிங்கிற அச்சப்படமே தேவையில்லாத அளவுக்கு ரொம்ப எளிமையான மொழி, ரொம்ப எளிமையா புரிந்து கொள்ள முடிந்தது. ஆசிரியரின் அந்தாதி இலக்கியங்கள் ஒரு அறிமுகம்ங்கிற ஒரு இயல். அடுத்ததாக இலக்கிய சிறப்பு. இந்த அந்தாதி இலக்கியத்தோடைய இலக்கிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிற அதற்குள்ள ஒரு 4 பிரிவுகளா அணிநலன், வர்ணனை, அகப்பொருட் செய்திகள், யாப்பு, இப்படி அதற்குள்ள பிரிவுகள். ரொம்ப நுட்பமான ஆய்வாக இது இருக்கிறதுக்கு காரணம் இந்த வழிமுறைகள் எல்லாம் அவர் பின்பற்றுறதுனாலதான். அப்புறம் ஆறாவது இயலா சமய செய்திகள். இந்த அந்தாதி இலக்கியங்கள் தரக்கூடிய சமய செய்திகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்றாங்க. இந்த புத்தகம் இங்க அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம பொள்ளாச்சி இலக்கியோட நண்பர்கள் அனைவருக்கும் தகவல் தெரிவிச்சேன். அவங்க எல்லாரும் இங்க வந்திருக்காங்கிறதே மகிழ்ச்சியா இருக்கு. கவிஞர் சோலை மாயவன், கவிஞர் இளையவன் சிவா, அருண் பாலாஜி வந்திருக்காரு, நாச்சி முத்தையா வந்திருக்காரு, கம்பன் கழக தலைவர், கம்பன் கலைமன்ற தலைவர் சண்முகம் ஐயா வந்திருக்காரு. இவர்கள் எல்லாம் இந்த புத்தகத்தை அவங்கவுங்க, ஏன்னா சோலை மாயவன் அவர்களுக்கு தெரியும், அவர் நிறைய புத்தகங்களை பரிசளிக்கிறார். மாணவர்களுக்கு என்ன பரிசா கொடுக்கிறார் அப்படின்னா புத்தகங்களை பரிசளிக்கிறார். நிறைய நூலகங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் இந்த புத்தகம் போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. 37 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆய்வு செய்த ஒரு நூல் இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. இன்றைக்கும் நிறைய பேருக்கு இது நிச்சயமாக ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இதிலிருந்து நிறைய ஆய்வாளர்கள் உருவாவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுதான் மிக முக்கியமானது. இந்த புத்தகத்துடைய ஒவ்வொரு பக்கத்திலையும் நிறைய செய்திகள், அந்த செய்திகளை எல்லாம் நம்ம இந்த சின்ன மூளைக்குள்ள சேர்த்து வைத்துக் கொள்ள முடியாத அளவுக்கான செய்திகள். அவ்வளவு செய்திகளுக்கு இடையே ஒரு சில வாக்கியங்கள் என்னை ரொம்ப பளீர்னு மின்ன செஞ்ச ஒரு வாக்கியங்களா இருந்தது. அதுல ஒரு செய்தியை நான் வாசிச்சே காட்டிடுறேன். இந்த நூலாசிரியர் வந்துட்டு தண்டி அலங்காரம் என்னும் அணி இலக்கண நூலை கற்க வேண்டும் என்று விரும்பினார். அவர் திருச்சியில் வீடுதோறும் சென்று பிச்சை எடுத்து உண்டு வாழ்ந்த ஒருவரிடம் தண்டி அலங்காரத்தில் அதிக பயிற்சி உள்ளதென அறிந்தார். இதை அறிந்த ஆசிரியர் அவருக்கு கஞ்சா வாங்கி கொடுத்து அவ்விலக்கணத்தை கற்றார் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் தண்டி அலங்காரம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஆசையில அந்த ஊர்ல பிச்சை எடுத்து அவர் நிறைய பேர் தேடி இருக்கார் தண்டி அலங்காரம் நான் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு. யாருக்கிட்டையுமே அதை கத்துக்க முடியல. அந்த ஊர்ல பிச்சை எடுத்து வாழ்ற ஒருத்தர்கிட்ட தான் அவர் கற்றறிந்தவரா இருக்கிறார்ன்றக்காக இவர் யார் என்று பொருட்படுத்தாமல், அவர் யார் என்றும் பொருட்படுத்தாம அவருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு அதை கத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. எப்படியான மாணவர்கள் வாழ்ந்த சமுதாயம் இப்ப நம்ம என்னவாக கற்றுக்கொள்கிறவர்களாக, எந்த மாணவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிற செய்தி. இந்த மாதிரி நிறைய செய்திகள் இருக்கு. இதெல்லாம் படிக்க படிக்க இந்த காலத்துக்கு நான் போயிட்டு வந்தேங்கிறதா உண்மை. அந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய காலத்துக்கும் செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. பேராசிரியர் சுப்பராயலு ஐயா அவர்களுடைய காலத்துக்கும் செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இரண்டு காலத்தையும் அந்த காலகட்டத்து நடைமுறைகளையும் ஆய்வுகளையும் அத்தனையுமே இதுல ஒரு செய்தியா வச்சிருக்காங்க. உங்களுக்கு இங்க வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்கள், அப்புறம் நூலாசிரியர் அவர்களுடைய உறவினர்கள் எல்லாருக்குமே கேட்டுக்கொள்றது, இவர் ஒரு புகைப்படமாக நம்ம வீட்டில் இருக்கிறத விடவும், நினைவுகளாக நம்ம வீட்டில் இருக்கிறத விடவும், அல்லது அவர் சேர்த்து வைத்த மற்ற செல்வங்களாக நம்ம வீட்டில் இருக்கிறத விடவும் அவர் ஒரு மிகப்பெரிய அறிவு சொத்தை நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. அது இந்த ஆய்வு நூல். இந்த நூலை வாங்கி வைங்க. இது ஆரம்பத்தில் உங்களுக்கு கடினமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு காலம் வாய்க்கும். கொஞ்சம் காலம் அவகாசம் எடுத்து பொறுமையாக படிக்கும்போது அப்படி கடினமானதாகவும் இல்லை. தமிழ் தெரியாதவர்களுக்காக நான் இதை சொல்றேன். தொடர்ந்து வாசிக்கிறவங்களுக்கு, தமிழ் தெரிந்தவர்களுக்கு இது ரொம்ப கடினமான நூல் இல்லை, ரொம்ப எளிமையான ஆய்வு நூல். இது அவசியம் வாசிங்க. அந்தாதி இலக்கியங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்பிரஸ் வேக பயணம் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அதுவும் முழு வரலாறும் நம்ம தெரிந்து கொள்ள ஏதுவான ஒரு நூலாகவும் இருக்கும். இந்த புத்தகத்தை தயவு செஞ்சு வாங்கி வாசிங்க. இந்த புத்தகத்தை கொண்டு வந்ததற்காக மீண்டும் ஒரு முறை அம்மா அவர்களுக்கும் கமலாலயன் அவர்களுக்கும் மனம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.